சீரியல் நடிகையான vaishali tanigaa அவர்களுக்கு இப்போ குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு கூடிய ஒரு ஹாப்பியான நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. சீரியல் ஆக்ட்ரஸான vaishali tanigaa அவர்கள் பார்த்திங்கன்னா இவங்க நிறைய சீரியல்ஸ் நடிச்சிருக்காங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா ராஜா ராணி, லக்ஷ்மி வந்தாச்சு, முத்தழகு, maganadhi அப்படின்னு நிறைய சீரியல்ஸில் இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க சன் டிவி, விஜய் டிவி அப்படின்னு நிறைய சேனல்ஸில் நிறைய சீரியல்ஸில் வில்லி ரோல்லையும் ஹீரோயின் ரோல்லையும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. வைஷாலி அவர்கள் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி சத்யாதேவ் அப்படிங்கிறவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்பு தான் இவங்க கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு கூடிய ஒரு ஹாப்பியான நியூஸையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்களுடைய வளைகாப்பு ஃபங்க்ஷனை கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டாகவுமே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் இந்த கப்பலுக்கு இப்போ ஆண் குழந்தை பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அம்மாவும் மகனும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த கப்பல்ஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸில் எப்போவுமே ரொம்ப ஆக்டிவாகவே இருப்பாங்க. வைஷாலி அவர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ப்ரெக்னன்சி எடுக்கப்போ நிறைய மூமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோவாக எடுத்து ஷேர் பண்ணி அது நிறைய வீடியோஸ்லாம் கூட ஷேர் பண்ணுவாங்க. vaishali tanigaa அவர்கள் இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா maganadhi அப்படிங்கிற சீரியலில் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீரியல் போது இவங்க ரொம்பவே பிரபலமாக இருந்துட்டு இருக்காங்க. serial actress vaishali tanigaa அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்ததுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ் அப்படின்னு பல பேர் விஷஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க குழந்தை மீட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான இந்திரஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கணவரோட போயிருக்காங்க. எங்களுடைய இந்த மதரின் டீமில் நீங்களும் சேர்ந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வைஷாலிக்கு விஷஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் நாஞ்சில் அவர்கள் பார்த்தீங்கன்னா மருமகன் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக அவரும் நேரில் மீட் பண்ணி குழந்தை கிஃப்ட்லாம் கொடுத்து விஷஸ் பண்ணியிருக்காரு. வைஷாலி அவங்களுக்கு நீங்கள் விஷ் பண்ண நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.